Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கிறிஸ்துவின் சிந்தையை தரித்திருங்கள். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். தியானம். எதிர்த்து வந்தார்கள், உயர்த்த வந்தார்கள், தாழ்த்த வந்தார்கள், சோதிக்க வந்தார்கள், கொன்று போடும்படி வந்தார்கள், முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க வந்தார்கள். இவை எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசு பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்ய தம்மை ஒப்புக் கொடுத்தபடியால் யாவற்றையும் ஜெயம் கொண்டார் என்று நாம் பார்த்தோம். பிதாவாகிய தேவனுடைய சித்தம் செய்ய வேண்டும் என்று இலகுவாக சொல்லிவிடலாம். ஆனால் தேவ சித்தத்தை செய்து முடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஆதரவுகளும் உதவிகளும் உண்டோ? நிச்சயமாக உண்டு. முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு தம்மை தாழ்த்தி தேவ சித்தம் செய்ய கீழ்ப்படிந்தார். அவரைப் போல நாமும் கீழ்ப்படிவும் மனத்தாழ்மையையும் அணிந்து கொள்ளாவிடில் தேவ சித்தத்தை நம் வாழ்வில் நிறைவேற்ற முடியாது. ஆண்டவராகிய இயேசு தாமே ஆவியானவராலே நடத்தப்பட்டார். அவரிடமிருந்த அதே ஆவியை அவருடைய நாமத்தினாலே பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாமும் தேவ ஆவியினாலே நடத்தப்பட இடம் கொடுக்க வேண்டும். தேவ ஆவியானவர் தாமே சகல சத்தியத்திலும் நம்மை வழிநடத்தி செல்வார். இவை யாவற்றிற்கும் அடித்தளமாக ஆண்டவராகிய இயேசு தாமே பிதாவாகிய தேவனோடுள்ள உறவிலே உறுதியாக இருந்து வந்தார். அவரோடு பேசினார். அவர் கூறும் வார்த்தைகளை கேட்டார். அவர் கூறிய வார்த்தைகளை செய்கின்றவராக இருந்தார். அந்த வார்த்தைகள் பரிசுத்த வேதாகமத்தின் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சத்திய வார்த்தைகளை ஞாயிறு தோறும் தேவ செய்தி வழியாக கேட்கின்றோம். சபையிலே வேத பாடங்கள் வழியாக கற்றுக்கொள்கின்றோம். வாழ்வு தரும் ஜீவ வார்த்தைகளை நாம் கேட்கின்றவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கின்றவர்களாகவும் நாம் அனுதினமும் முன்னேறி செல்ல வேண்டும். தேவகுமாரனாகிய இயேசு வழியாக பிதாவாகிய தேவனுடைய குமாரர் குமாரத்திகளாக்கப்பட்ட நாம் அனுதினமும் ஜெபிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். இப்படியாக நாம் நம் வாழ்க்கையை கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக மாற்றிக் கொள்ளும் போது உலகத்தை ஜெயிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். பெலன் தந்து நடத்தும் தேவனே, உம்முடைய வார்த்தையை ஆர்வத்துடன் கேட்கின்றவர்களாகவும் அதன்படி செய்கின்றவர்களாகவும் வாழ எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.